அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது இந்த ஹைப்போதைராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டு குறைவாக சுரக்கக்கூடிய, தைராய்டு சுரப்பி குறைவாக சுரக்கக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவங்க என்னென்ன உணவுகள்லாம் சேர்த்துக்க கூடாது, ஏன் அவங்க தைராய்டோடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டேங்குது, ஏன் உடல் எடை கூடிக்கிட்டே போகுது, அதை எப்படி சீர் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தைராய்டு பிரச்சனைங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. ஆனால் அது மாத்திரையோட அளவு ஆரம்பிக்க காலகட்டத்தில் ரொம்ப குறைவான அளவாக இருந்துச்சு டாக்டர். இன்னைக்கு வந்து one seventy five two hundred M C G வரைக்கும் போயிடுச்சு. ஆனாலும் என் உடல் எடையும் குறைய மாட்டேங்குது, எனக்கு ரெகுலர் பீரியட்ஸும் வர மாட்டேங்குதுங்கிறது நிறைய பெண்கள் சொல்ல விஷயம். ஸோ அப்போது நம்ம ஏ மாத்திரையை காட்டிலும் உடலை வேற ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தானங்க அர்த்தம். அப்போ என்ன தப்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சில காய்கறிகளை நம்ம தைராய்டு பிரச்சனை இருக்கும் பொழுது சாப்பிட வேண்டான்னு சொல்கிறோம். குறிப்பாக ரெண்டு தாவரவியல் குடும்பத்தை சார்ந்த காய்கறிகளை நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிராசிகா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குரூசிஃபெரே. இந்த ரெண்டு குடும்ப தாவரவியல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களை அதே மாதிரி உணவுப் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ண சொல்கிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து காலிஃப்ளவர். இது வந்து நம்ம இன்னைக்கு நிறைய பேருக்கு சில்லி போட்டு சாப்பிடணும் அப்படின்னு பிடிக்குது. ஆனால் இதுதான் தைராய்டு சுரபியினுடைய தொந்தரவை அதிகப்படுத்துது. அதே மாதிரி முட்டைக்கோஸ், அதுவும் தொந்தரவை அதிகப்படுத்தும். கலைக்கோஸ்னு சொல்லக்கூடிய பேபி கேபேஜ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே இந்த பிரச்சனையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி சிகப்பு முள்ளங்கி தைராய்டு சுரப்பு கோளாறை அதிகப்படுத்தும். நம்மளுடைய நூல்கோல்னு சொல்லக்கூடிய விஷயமும் தைராய்டு சுரப்பியோடைய கோளாறை அதிகப்படுத்தும். டர்னப், அதே மாதிரி கடுகு, வறுத்த வேர்க்கடலை, இதுவும் வந்து ஹார்மோன் சுரப்பை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் அதிகமாக இனிப்பு சுவை சேர்த்திக்கிறது, அதிகமாக எண்ணெய் பொருள் சேர்த்திக்கிறது, இது எல்லாமே ஹார்மோன் கோளாறுகளை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ அப்போ இந்த காய்கறிகள்லாம் ஏன் நம்ம சாப்பிட வேணாம்னு சொல்கிறோம்?
ப்ரக்கோலி வேணான்னு சொல்கிறோம், காலிஃப்ளவர் வேணான்னு சொல்கிறோம், முட்டைக்கோஸ் வேணான்னு சொல்கிறோம், கலைக்கோசுன்னு சொல்கிற விஷயத்த வேண்டான்னு சொல்கிறோம், கடுகு வேண்டாம், வேர்க்கடலை வேண்டாம். என்ன காரணம்? இதெல்லாம் என்ன மாதிரியான பிரச்சனையை உருவாக்கும்? குறிப்பாக தானியத்தில் கம்பு கூட சேர்த்த வேணான்னு சொல்கிறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய தயோசயனைட், ஐசோதயோசயனைட், கெம்லைன் இந்த மாதிரியான வேதியியல் பொருட்கள் இது என்ன பண்ணுதுன்னா, நம்ம தைராய்டு சுரப்பு முக்கியமாக வேலை செய்யறதுக்கு அயோடின் சத்து தான் தேவை. இந்த அயோடின் சத்து தேவையான அளவு ரத்தத்தில் உறிஞ்சப்படுறத தடுக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த வேதியியல் பொருள் வந்து தயோசயனைட், ஐசோதயோசயனைட், கெம்லைன் அப்படிங்கிறது தான். இந்த மூணு வேதியியல் பொருளும் இந்த தாவரவியல் குடும்பத்தை சார்ந்த காய்கறிகளை நம்ம எடுக்கும் பொழுது அயோடின் சத்து உறிஞ்சப்படுறது வந்து தடுக்கப்பட்டு அதை தொடர்ந்து டி த்ரீ டி ஃபோர் சொல்லக்கூடிய ஹார்மோனோடைய சிந்தசிஸ் வந்து நடக்காம போகுது. அப்போ நம்ம தாம் இந்த மாத்திரைகளை எடுக்கும் பொழுதும் அந்த இந்த மாதிரியான காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுடைய தைராய்டுடைய சுரப்பினுடைய கோளாறு அதிகமாகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இன்னொரு விஷயம் நான் இங்கே பதிவு பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தைராய்டு மாத்திரை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக விடியற் காலையில் சாப்பிட சொல்கிறோம். ஆனால் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் டீ காஃபி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, ப்ரெட்டு சாப்பிட்றது, இல்லை ஏதாவது சூப் குடிக்கிறதுன்னு ஏதாவது ஒன்றை நம்ம சாப்பிட்டுடுறோம். ஆனால் கு தைராய்டு மாத்திரை சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் அந்த மாத்திரை முழுமையாக ரத்தத்தில் போய் சேர்ற வரைக்கும் நம்ம வேற எந்த உணவுப் பொருளும் சாப்பிடாம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ தைராய்டு ஹார்மோன் முழுமையாக ரத்தத்தில் உறிஞ்சப்படுறதை தடுக்கிற மாதிரி நம்ம ஏதாவது உணவுப் பொருளை மாத்திரை சாப்பிட்ட உடனே சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாத்திரை முழுமையாக வேலை செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே சித்த மருத்துவத்தில் எந்த மருந்துகளுக்குமே நம்ம தைராய்டுக்குன்னு கொடுக்குற மருந்துகள் கிடையாது. மருத்துவர்கள் நாங்கள் எந்த பிரச்சனைக்கான மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்து உணவுக்கு முன் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வேற எந்த உணவும் எடுக்காமல் இருக்கிறதும், மருந்து சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்குமே வேற எந்த உணவும் எடுக்காம இருக்கணுங்கிறது ஒவ்வொரு மருத்துவரும் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி தான் தைராய்டு மாத்திரை எடுத்த பிறகு காலையில வெறும் வயிற்றுல ஒரு மணி நேரம் வரைக்கும் வேற எந்த உணவும் எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வேற எந்த உணவு எடுத்தாலும் சரி, குதி குறிப்பா நான் சொன்ன அந்த goitrogens, anti thyroid substances, anti thyroid வெஜிடபிள்ஸ்னு நான் சொன்னேன் அந்த பிரேசிகா அண்டு குரூசிஃபரே இந்த ரெண்டு தாவரவியல் குடும்பத்தை சார்ந்த நான் சொன்ன காய்கறிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த தைராய்டு சுரப்பு முழுமையாக வேலை செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் அயோடின் சத்து குறைவான உணவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இந்த தைராய்டு ஹார்மோனுடைய அளவு ரத்தத்தில் குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அப்போ நாங்கள் உணவில் என்ன சேர்த்துக்கிட்டா இந்த T four T three synthesis வந்து அதிகமாகும், உற்பத்தி அதிகமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெய்லி வந்து தைராய்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு உணவுக்கு முன்னாடி ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கழிச்சு, இதே நீங்கள் சித்த மருத்துவரோட பரிந்துரையின் பேரில் ஏதாவது மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருந்து சாப்பிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் ஒரு முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய ஹார்மோனுடைய சிந்தசிஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி மத்தியான உணவில் கம்பல்சரி வந்து கருப்பு உளுந்தும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு சாத பொடி மாதிரி சேர்த்து அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து எடுத்துக்கிட்டே வாங்க. ஆல்ரெடி நான் பெண்கள் நிறைய பேத்துக்கு பூண்டு எண்ணெய் சாப்பிட்ற பழக்கம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பூண்டு ரெண்டு ரெண்டு பல்லாக போட்டு கூட கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாதம் மாதிரி ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வரும்பொழுதும் உங்கள் தைராய்டு ஹார்மோனோடைய அளவு கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்கு வருங்க. அதே மாதிரி காலையில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இஞ்சி, மஞ்சள், மிளகு சேர்த்து ஒரு சின்ன டீ மாதிரி குடிங்க. அதுவும் உங்கள் தைராய்டு ஹார்மோனோடைய அளவை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். ஸோ கண்டிப்பாக டி த்ரீ டி ஃபோர் ஹார்மோனோடைய சிந்தசிஸ் நான் சொன்ன உணவு முறைகளை பயன்படுத்தி அதிகப்படுத்திக்க முடியும். நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உணவுகளை அவாய்ட் பண்ணுறதன் மூலியமாகவும் அந்த ஹார்மோனோடைய ப்ரொடக்ஷனை நம்மளால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.